ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் போட் நெக் ப்ளவுஸில் பின்னாடி சின்னதாக ஒரு ஓப்பன் வச்ச டிசைன் வந்து நம்ம பண்ண போகிறோம். எவ்வளோ ஈஸியாக அதை செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோரும் கற்றுக்கோங்க. இப்போது இந்த ப்ளவுஸு இந்த மாதிரி போட் நெக்கு லைனிங் கிளாத்து இந்த இடத்துல சின்னதாக ஒரு இது வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வெட்டின கேப், இந்த கேப்பை வந்துட்டு நான் கேன்வாஸ் கிளாத்தில் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், மார்க் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். இந்த இடத்துலேருந்து ஒரிஜினல் அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி தான் நம்ம இதை கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அடுத்தது இதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பீஸ் நமக்கு தேவையில்லை. இதை ஒரு லைனிங் கிளாத்தில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலேயும் கீழேயும் பின் பண்ணிடுங்க சைடில், ஏன்னா நகர்ந்துடக்கூடாது, அதுக்காக ரெண்டு சைட்லேயும் பின் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்லாம் நீங்கள் ஃபோட்டோஸில் அதில் இதில் பார்க்கும்போது இது எப்படி தைக்கிறது அப்படின்றத யோசிச்சிருப்பீங்க பிகினர்ஸ். நான் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இது இவ்வளோதான் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன், தைச்சு காமிக்கிறேன். இப்போ 1/4 இன்ச் தள்ளி வெட்டுறோம். எப்பவும் போல் நம்ம இந்த ஓரத்தில் இப்படியே இந்த 1/4 இன்ச்சை மடக்கி ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். இதை தைச்சாச்சு, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு மேல் பக்கம் வச்சு தைச்சி உள் பக்கம் திருப்ப போகிறோம். இந்த லைனிங் கிளாத்தை மேல் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். கழுத்தில் பார்த்துக்கோங்க. இது அந்த மாதிரி தான் தைக்கிறோம். இதுக்கு பைப்பிங்கோ வேறு எதுவுமோ வேண்டாம். இது வந்து 2-3 சேரீக்கு போட்டுக்கிறதுக்காக இந்த ப்ளவுஸ் கேட்டிருக்கிறதுனால நம்ம இதில் வேறு எதையும் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் நம்ம இதை தைச்சு திருப்பிக்கலாம்.
இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு துணி கொஞ்சம் உள்ளே விட்டுட்டு வெட்டி எடுங்க. வெட்டி எடுத்துருங்க. இந்த குண்டூசி எல்லாம் எடுத்துருங்க. இதை வச்சுக்கோங்க. இப்போது இந்த கழுத்து நம்ம மார்க் பண்ணி ஒரு தையல் ஓட்டி வச்சுருக்குறோம். அங்கங்கே லைட்டாக கட் பண்ணி விட்டு திருப்பி தைக்க போகிறோம். திருப்பி விட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இது பண்ணி விட்டுக்காங்க. திருப்பி வச்சு தைங்க. அப்படியே கரெக்டாக லைனிங் கிளாத் வெளியில் தெரியாத மாதிரி திருப்பிட்டு வாங்க. வச்சுட்டு நம்ம மடக்கி அடிச்சுக்குவோம். அடுத்தது நம்ம கீழே இதை வந்து இந்த பகுதியில் வைக்கிறோம். வச்சுக்கோங்க இது மாதிரி. இது ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க, நகர்ந்துரும். மறுபடியும் பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் வச்சு தைக்கும்போது எப்போவுமே பின் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். அந்த டிசைனையே கோணையாக்கிடும் அப்புறம். அதுக்காக இப்போ நம்ம கரெக்டாக வச்சு பின் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதையும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே தைச்சா கரெக்டாக இருக்குமாங்கிறத நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கேருந்து நடுவில் சென்டரில் நிறுத்தியிருக்கேன் ஊசியை. கரெக்டாக எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. இப்படியே இந்த ஓவல் ஷேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே வளைவாக கொண்டு வாங்க. இந்த இடத்துல கொண்டு வந்து கார்னரில் நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு இப்படி திருப்புங்க.
இப்போ இதை நம்ம தைச்சாச்சு. நூலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். குண்டூசியும் எடுத்துருவோம். இப்போ வந்துட்டு இந்த ஓரம், அடுத்தது இங்கே மேலேயும் அந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, அதையும் இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே திருப்பி விடணும். இந்த இதை அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே திருப்பி விடணும். இந்த கேன்வாஸ் துணி, லைனிங் துணி வச்சு தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே வச்சு இப்படி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா நகத்தில் இது பண்ணிக்கோங்க. இது பண்ணிவிட்டு
இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு.
விட்டுட்டு இப்படியே இந்த ஓரத்துலையே தைச்சிட்டு வாங்க. பாருங்க, அவ்வளோதான். இதை நம்ம மறுபடியும் மேலே இந்த இடத்துல ஒரு படிமான தையல் மாதிரி போடுறோம். ரெண்டாவது இன்னொரு தையல் போடலாம், இல்லைன்னா நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா இது ப்ளவுஸ் பார்க்க நீட்டாக இருக்கும். அதனால் நம்ம ஹெம்மிங் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்து நம்ம அதை ஹெம்மிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம 3 பட்டன், மேலே ஒரு பட்டன், கீழே ஒரு 3 பட்டன் கொடுத்து தான் இதை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். தைக்கிறது அவ்வளோதான். பாருங்கள், முடிச்சாச்சு. நல்லா அழகாகவும் வந்துருச்சு. நம்ம இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிடுவோம், வேண்டாம். கழுத்து தைக்கும்போது அப்படியே சேர்த்து தைச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம இதை முடித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த டிசைன் பக்காவாக இருக்கும். நம்ம இங்கே ஒரு பட்டனும் இந்த இடத்துல ஒரு 2 பட்டனும் வச்சு தான் இதை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம்.